இந்த அளவுக்கு செலவு பண்ணி கல்யாணம் பண்ண முடியுமான்னு யோசிக்கிற அளவுக்கு அதிகமான செலவு செஞ்சு திருமணம் செய்த பாலிவுட் ஜோடிகள் யாருன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் தீபிகா படுகோனும் ரன்வீர் சிங் அவர்களும். இவங்களுடைய திருமணம் இத்தாலியில இருக்கிற லேக் கோமோ அப்படின்ற சிட்டில ரொம்பவும் பிரம்மாண்டமா நடந்தது. அதுக்கப்புறம் மும்பையிலையும் இந்தியாலையுமே திரும்பவும் ரிசப்ஷனும் நடந்தது. இது உங்க திருமண கொண்டாட்டத்துக்கு மொத்தமா எழுபத்தேழு கோடி செலவு பண்ணியிருக்காங்க. அடுத்த ஜோடி பிரியங்காவும் நிக் ஜோனாஸும். இவங்களுடைய கல்யாணம் ஜோத்பூர்ல உமை பவன் அப்படின்ற ஒரு பேலஸ்ல நடந்தது. அது ஹிந்து மட்டும் இல்லாம கிறிஸ்துவ முறைப்படியும் இவங்க திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுடைய திருமணத்துக்கு மூணு கோடி செலவுன்னு சொல்லப்படுது. அடுத்தது விராட் கோலி அனுஷ்காவுடைய திருமணம் தான். இவங்களுடைய திருமணம் இத்தாலியில டஸ்கானி அப்படின்ற இடத்துல அவங்களுடைய நெருங்கின உறவினர்கள் அப்புறம் நண்பர்களோட முன்னிலையில நடந்தது. அதுக்கப்புறம் டெல்லியிலையுமே மும்பையிலையுமே இவங்களுடைய ரிசப்ஷன் நடைபெற்றது. இவங்களுடைய திருமண கொண்டாட்டத்துக்கு நூறு கோடிக்கு மேல செலவானதுன்னு சொல்லப்படுது.
चले प्यार भी तू।
அடுத்தது உலக அழகியான ஐஸ்வர்யா ராயும் அபிஷேக் பச்சனுடைய திருமணம் தான். இவங்களுடைய திருமணம் அமிதாப் பச்சனுடைய வீட்டில் ரொம்பவும் பிரம்மாண்டமா நடைபெற்றது. இவங்களுடைய கல்யாணத்துக்கு ஆறு கோடிக்கு மேல செலவு பண்ணதா சொல்லப்படுது.